ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து வைரலா ஒரு வீடியோ போயிட்டு இருக்கு. அத நானும் பார்த்தேன். ஒரு அட்வொகேட் வந்து ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு, ஒரு டீசென்ட்டான உடை தான். அதுல வந்து ஒரு காய்கறி மார்க்கெட்ல யாரும் அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. எப்படி இது மாதிரி ஒரு ஆடையில நீங்க வந்து வரலாம்? அப்படின்லாம் நெறைய கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. அது ரொம்ப சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இத வந்து கொடி தூக்குற விதமா, கலாச்சாரத்த காப்பாத்துற விதமா நெறைய பேரு இத பத்தி பேசுறீங்க. ஆனா கலாச்சாரத்த பத்தி நம்ம பேசுறதுக்கு நம்ம தான் அத அலோவ் பண்ணோம்னு நான் இங்க சொல்ல வரேன். ஆடை வந்து ஆபாசமா இருக்குதான்றத தான் இங்க நம்ம பேசணும். ஏன்னா ஒரு ஆடை கண்ண உறுத்துற மாதிரியான, முகம் சுளிக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஆடை அணிவது தான் தவறு. கண்டிப்பா இன்னைக்கு எத்தனை ஆன்டீஸ், நான் எல்லாரையும் சொல்ல வரல, எத்தனை திருமணமான பெண்கள் ஒழுங்கா புடவைய கட்டுறீங்க? அப்போ அரைகுறையா புடவைய கட்டுறவங்களையும் அந்த சூப்பர் மார்க்கெட்லயோ இல்ல காய்கறி மார்க்கெட்லயோ உள்ளார விடக்கூடாதுதான் இல்லையா? எத்தனை பெண்கள் தான் இடுப்பு தெரியிற மாதிரி, தொப்புள் தெரியிற மாதிரி, ஜாக்கெட் பிதுங்கிட்டு நிக்கிற மாதிரியான, எல்லாருடைய கண்களை உறுத்துற மாதிரியான அந்த புடவையே யாரும் இன்னைக்கு ஒழுங்கா உடுத்தல. புடவை தான் இருக்கிறதுலயே அதிக ஆபாசமான உடையா உடுத்துற ஆட்களும் இருக்காங்க. சோ அவங்களையெல்லாம் நம்ம எதுவுமே பெரிய கலாச்சார சீர்கேடுன்னு நம்ம பேசவே இல்லை. ஆனா ஒரு தமிழ் பெண் ஒரு மாடல் ட்ரெஸ் போடுறா, ஆனா டீசெண்டா போடுறா, ஆனா தமிழ் பொண்ணா இருந்துட்டு நீ வந்து கலாச்சாரத்தை மீறிட்ட அப்படின்றதுதான் இந்த சமூகம் பேசுறதா நான் பாக்குறேன். அப்படி நீங்க சொல்றதா இருந்தா கலாச்சாரத்தை அனுமதிச்சதே நம்ம தான். எவ்வளவு நார்த் இந்தியன்ஸ் நம்ம தமிழ்நாட்டுக்கு வராங்க, அண்ட் வந்து மலையாளிஸ் வராங்க. சோ அவங்க எல்லாரும் வந்து இங்க மாடல் ட்ரெஸ் போடுறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் பெண்களுமே மாற ஆரம்பிச்சாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பேரண்ட்ஸ் எல்லாருமே பிள்ளைகளை ஒரு முத்த காட்சிகள் நிறைந்த தமிழ் படங்கள் வந்து முழுக்க முழுக்க ஹீரோயின்ஸ் வந்து அரைகுறை ஆடையோட தான், கவர்ச்சியான ஆடையோட தான் தமிழ் படங்கள்ல வராங்க. இன்னைக்கு அதே ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒரு நயன்தாரா ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு போயிருந்தா யாரும் கொஸ்டின் கேட்க மாட்டீங்க. ஒரு விஐபி பொண்ணு நிறைய பணம் நிறைய வந்து செல்வந்தரா இருக்காங்க அப்படின்னா அவங்கள யாரும் கொஸ்டின் கேட்க மாட்டீங்க. ஆனா ஒரு நார்மலா ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு தன்னை கொஞ்சம் ஒரு மாடர்னா காமிச்சுக்க விரும்புறா, இப்ப உள்ள ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி டீசெண்டா ட்ரெஸ் பண்ணா கூட அவ இன்னும் கொஞ்சம் கலர் கம்மியா இருக்கா அப்படின்னா அவ்வளவுதான். அந்த தமிழ் பொண்ணு எப்படி வந்து நீ வந்து ஒரு மாடர்ன் உலகத்துக்கு நீ மாறலாம் அப்படின்றதுதான் இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. அப்படி பார்க்க போனா இதை கேட்கக்கூடிய அனைத்து ஆண்களுமே உங்க வீட்டுல உங்க பெண்கள், அதாவது உங்களுடைய மனைவிகள் ஒழுங்கான புடவை உடுத்துறாங்களா, அந்த புடவைய வந்து ஆபாசமா உடுத்தாம இருக்காங்களா அப்படின்னு பாக்குறதும் கண்டிப்பா தேவைன்னு சொல்ல வரேன். ஏன்னா புடவையிலையுமே இன்னைக்கு ஆபாசம் இருக்கு. அப்ப ஆடைய நம்ம சரி பண்றோன்ற பேர்ல, கலாச்சாரத்தை பத்தி நம்ம பேசுறோன்ற பேர்ல இன்னைக்கு கலாச்சாரத்தை மீறுறதே நம்ம தானே. நம்மளும் தான் நம்ம பிள்ளைகளை அழைச்சிட்டு போய் அசிங்கமான படங்களை காமிக்கிறோம், முத்த காட்சிகள் நிறைந்த படத்தை குடும்பத்தோட உட்கார்ந்து பாக்குறோம். அப்ப எப்பயோ கலாச்சாரம் எல்லாம் மாறி போயிடுச்சு. அப்ப அதெல்லாம் நம்ம ஏத்துக்க ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ இது ஒண்ணுத்துக்கு ஆவாத விஷயத்த இப்ப நாங்க கலாச்சாரத்தை காப்பாத்துறோம், மார்க்கெட்குள்ள வராதீங்க, இந்த ஆடையோட வராதீங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து எங்கேயுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்ல. இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸா எங்க பேசுறீங்கன்னா, எங்க தமிழ் பெண்கள் கொஞ்சம் தன்னுடைய ஆளுமைய இல்ல ஒரு ஆளுமை நிறைந்த உடைய வந்து உடுத்தும் பொழுதுதான் அதை உங்களால தாங்கிக்க முடியல அப்படின்ற ஒரு ஆணவத்தை தான் இது வெளிப்படுத்துதே ஒழிஞ்சு, இது வந்து நீங்க கலாச்சாரத்தை காப்பாத்துறீங்க அப்படின்ற தோரணையில இந்த நிகழ்வு தோணல கண்டிப்பா. சோ இத வந்து இதே மாதிரி பேசக்கூடிய ஆண்களும் பெண்களுமே எங்கேயோ உக்காந்து நீங்க ஒரு போன் வீடியோஸ்ல ஒரு பெண்ணை அரைகுறையா பாக்குறதுக்கும் இல்ல தமிழ் சினிமால வரக்கூடிய அரைக்குறையான ஆடைகளை நிறைந்த பெண்கள் உடுத்திட்டு வர்றதை பாக்குறதுமே குடும்பத்தோட உட்காந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், அதையுமே ரசிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங், ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு தன்னை ஒரு கொஞ்சம் மாடர்னா காமிச்சுக்கிறதுக்காக ஒரு உடை உணிஞ்சு வரும் பொழுது அதை நம்மளால ஏத்துக்க முடியல. இதுதான் உலகம்.